எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னா, செம்மறி ஆட்டு கிடாய்கள் வளர்ப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். வெள்ளாடும் செம்மறி ஆடும் ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எது வளர்க்குறது ஈஸினா வெள்ளாடு வளர்க்குறது ஈஸி. பட் செம்மறி ஆடு நமக்கு வளர்க்குறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்தாலும் சீக்கிரமாக வளர்ந்து வரும். அது எப்படின்னு ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே நாம் போகலாம். ஃபர்ஸ்ட் செம்பிளி ஆடு வளர்க்கணுன்னா மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம கழுவி விடணும். அதே நம்ம வெள்ளாடு வளர்த்துறோம் அப்படிங்கிறப்ப அதை கழுவி விடவே தேவையில்லை, எப்போவுமே கழுவி விட தேவையில்லை. செம்பிளி ஆடு வளர்த்துறப்ப மழை காலங்கள்லேயும் வெயில் காலம்னு எப்பவும் இல்லாமல் அதுக்கு அழுக்காகிறப்பெல்லாம் நம்ம கழுவி விடணும். கழுவி விட்டால் அது நல்லா மேயும், சீக்கிரமாகவும் பெருசாகும். அதனாலவே இது கொஞ்சம் ரிஸ்க் அதிகம். ஆனால் இது கழுவி விட்டுட்டா இது சொ ரொம்ப சூப்பராக மேயும். அதே சமயத்தில் வெள்ளாடோட வேகமாக வளரக்கூட தன்மை உள்ளது இதுக்கு. செகண்ட் வந்து என்ன அப்படின்னா, வெள்ளாடோட விலையும் செம்பிளி ஆடோட விலையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப செம்பிளி ஆட்டு கிடைகள் எப்போவுமே விலை வந்து சேர்த்து தான் விற்கும். வெள்ளாடுகள் கிலோ உயிர் எடை வந்து நம்ம ஏரியாவில் நானூற்றம்பது வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே செம்பிளி ஆடு உயிர் எடை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்களா கிலோ ஏழ்நூறு ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்கு. அதனால் எப்போவும் செம்பிளி ஆடு வந்து எப்போவுமே வெள்ளாட்டோட வெள்ளாடு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு போகிற குட்டி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா செம்பிளி ஆடு அதே அளவாக இருக்கிற குட்டி வந்து எப்போவுமே ஏழாயிரம் எட்டாயிரம் அந்த ரேஞ்சுக்கு விற்கும். தேர்ட் ஒன்று என்னென்னா, நம்ம செம்பிளி கெடா மட்டும்தான் வாங்கி வளர்த்தணுமா இல்லை செம்பிளி ஆடு கூட வளர்த்தலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா செம்பிளி ஆடும் கண்டிப்பாக நம்ம வளர்த்தலாம். ஏன்னா வெள்ளாட்டோட குட்டி பால் குட்டி வந்து அது பொட்டை குட்டியாக இருந்தாலும் கெடாய் குட்டியாக இருந்தாலும் பால் குட்டி நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிடலாம். ஆனால் ஆனால் அதே நம்ம செம்பிளி ஆட்டு குட்டி பால் குட்டி வாங்கணும் அப்படின்னா அது கெடாய் குட்டியோ பொட்டை குட்டியோ எதுவாக இருந்தாலும் நம்ம பால் குட்டி போய் சந்தையில் வாங்கணும் அப்படின்னா ஒரு குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் விலை சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இது வேகமாகவும் வளர்ந்து வரும். குட்டியாக வளர்த்துறப்போ நம்ம குட்டி பால் குட்டி விற்கிறப்பவும் லாபமாகவே இருக்கும். பால் குடிக்கிறத மறந்து போயிட்டு புல்லு எடுக்கிற சமயத்தில் பொதுவாக இந்த கெடா குட்டியெல்லாம் விற்க ஆரம்பிப்பாங்க. அந்த சமயத்தில் போய் நம்ம வாங்கணுன்னா ஒரு குட்டி நாலாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வரைக்கும் விலை சொல்லுவாங்க. குட்டியோட நீட்டு அதோட வளர்ச்சி பொறுத்து தாங்க விலை எப்போவுமே வாங்கணும். குட்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக நீட்டு போக்காக இருக்கிற மாதிரி, அதே மாதிரி தாயாடு நல்லா பால் வர்க்கமாக இருக்கிற மாடோட ஆட்டோட குட்டியை தான் நம்ம வாங்கணும். அப்போ தான் அந்த குட்டிங்கெல்லாம் நல்லா பால் குடித்து செழிப்பாக இருக்கும். அந்த மாதிரி குட்டியை வாங்கி நம்ம வளர்த்துறப்ப நமக்கு அது லாபமாகவும் இருக்கும், விற்கிறப்பவும் அது சீக்கிரமாக வளர்ந்து வந்துடும். செம்பிளி ஆட்டு கெடா குட்டிகள் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது நமக்கு லாபமான ஒரு விஷயம் தாங்க. எப்பவுமே நம்ம நம்ம வெள்ளாடு வளர்த்துறோமோ இல்லையோ, இல்லை மாடு கன்றுக்குட்டிங்க அதெல்லாம் வளர்த்துறோமோ இல்லையோ, கண்டிப்பாக செம்பிளி ஆடு வளர்த்தலாங்க. நம்மக்கிட்ட நிலம் இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு வரப்பில் விட்டால் கூட செத்த நேரத்தில் கம்முன்னு அமைதியாக நின்று மேய்ஞ்சிக்குங்க. அந்த மாதிரி குணம் இருக்கிறது தான் செம்பிளி ஆட்டுக்குட்டி. நிச்சயமாக யாருக்காவது வாங்கி வளர்த்தணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அது நம்மளால் ஈஸியாகவே வளர்க்க முடியும். சரி, இனிமேல் நம்ம செம்பிளி ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் அது உடனே பெருசாயிருமா அப்படின்னு கேட்பீங்க. நிச்சயமாக செம்பிளி ஆட்டுக்குட்டி மூணு மாதத்துல நம்ம விற்கிற அளவுக்கு பெருசாயிருங்க. மூணு மாதம் டு ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு பக்ரீத் சீசன் வந்தால் தான் அது விலையாக இருக்கும் அப்படின்னெல்லாம் இல்லைங்க. இது எந்த சீசன்லேயும் செம்பிளி ஆடுங்களுக்கும் கிடாய்ங்களுக்கும் எப்போவுமே விலை ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பக்ரீத்துக்கு தான் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் எந்த விசேஷத்துக்கு வேணும்னாலும் இது தீபாவளி, பொங்கல் எல்லா சமயத்துலேயுமே இது நல்லா விலையாக போகுங்க. நம்ம நம்மளோட செம்பிளி குட்டிக்கு என்ன நொறுவு தீனி கொடுக்குறோம் அப்படிங்கிறத காட்டுறவாங்க. மக்காச்சோளம் தாங்க இதை வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. மக்காச்சோளம் உடச்சதுங்க. ஒரு ஒரு மக்காச்சோளத்தை மூணு நாளாக உடச்சது. நம்ம ஊர் சைடு இது கிடைக்கும், எல்லா ஊர் சைடுமே இது கிடைக்கும். கிலோ எழுபத்தி இருபத்தி நாலு தாங்க நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறோம் இந்த மக்காச்சோளம் உடச்சது. அது கூடவே நம்ம எதை யூஸ் பண்ணியிருக்கோம்னா பெல்லட்ஸுங்க. பெல்லட்ஸு மக்காச்சோளம் இது ரெண்டையும் கலந்து நம்ம ஆட்டுக்குட்டிக்கு இப்போ வச்சிடலாம் வாங்க. பாருங்கள், வச்ச உடனே எப்படி நல்லா விரும்பி சாப்பிடுதுன்னு. ஃபஸ்ட்டு நீங்கள் பால் மறந்த குட்டியாக வாங்கிட்டு வர்றப்போ கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு சிரமப்படும். அதுக்கப்புறமெல்லாம் நீங்கள் எப்போ வச்சாலுமே அது நல்லா சாப்பிடும். ஒரு குட்டிக்கு ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் டு நூறு கிராமுக்குள்ளே கொடுத்தா போதுங்க. அதிகமாகலாம் கொடுக்க வேண்டியதில்லை, கம்மியாக கொடுத்தா போதும். நல்லா மேய்ஞ்சிட்டு வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சமாக கொடுத்தாவே போதுங்க. சரியாக மேயலைன்னா கொஞ்சம் சேர்த்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். கொடுத்து பழகிட்டா சாயங்காலமும் காலையிலும் அதை கொடுக்க சொல்லி கத்திகிட்டே இருக்கும். அது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டா போதுங்க. ஆறே மாதத்தில் கெடா குட்டி நல்லா வேகமாக வளர்ந்துருங்க. உங்களுக்கும் கெடா குட்டி செம்மறி ஆடு குட்டிகள் வாங்கி வளர்த்தணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி வளர்த்துங்க. அது ஒரு நிச்சயமாக ஒரு லாபம் தரும் தொழிலாக அது இருக்குங்கிறதுக்கு நான் கேரண்டிங்க. நாங்கள் நிறைய தடவை வாங்கி வளர்த்து விற்றுருக்கோம். அதனால் நிச்சயமாக அது லாபமான தொழிலாக இருக்குங்க. நீங்களும் இதுக்கு முன்னாடி செம்பிளி ஆடு வளர்த்துருக்கீங்களா? இந்த வீடியோவை பார்த்துருக்கவங்க அப்படிங்கிறவங்க மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். இது வீடியோ பார்க்குறவங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நிச்சயமாக என்னை கேட்டால் இது நூறு சதவீதம் லாபம் தரக்கூடிய தொழில் தான் செம்பிளி ஆட்டுக்குட்டி வளர்ப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் ப்ராஃபிட் நாங்கள் பார்த்துருக்கோம். மாடுக ஆடு இது ரெண்டு வீடுமே செம்பிளி ஆட்டுக்குட்டி எப்போவுமே ஒரு லாபம் தரக்கூடிய விஷயந்தாங்க.
நீங்கள் நிச்சயமாக வளர்த்து பார்த்துட்டு உங்களோட கமெண்டை பதிவு பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவெல்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டே இருக்கேன்.
சரி, ஒரு வார்த்தை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அந்த வீடியோவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா மறக்காமல் ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for watch.